40 வருஷமாக ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார் சார். அந்த சக்ஸஸ் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு பார்க்குறேன். அதை அதாவது தக்க வச்சுக்கணும், அந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும். தனக்கான ஒரு பெரிய லைஃப் ஒரு இதை அப்படியே நிற்கிது. அது அது ஏன்னா அந்த டென்ஷன் நெருங்க நெருங்க என்னென்னா, இப்போ அக்டோபர் மாதத்தில் விவாகரத்துக்கான ஒரு இது நடந்துகிட்ருக்கு. அந்த டென்ஷன் இருக்கும்ல, ஒரு பெரிய மூத்த மக ஒரு லைஃப் எப்படி போயிடுச்சு அப்படி. இவர் வந்து அந்த தலைக்கீழே தொங்க விட்டதுங்கிறது பெருசாக இல்லை, சும்மா ஒரு சீன் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இவர்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஏர்போர்ட்ல பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் பாவம் கதறிட்டு போனார், லோகேஷ் கனகராஜ்.
ஆமாம் ஆமாம்
நான் யூடியூபெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்துட்டேன், இந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்களே, எனக்கு நிஜமாவே ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குதுங்க அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிட்டு போனார்.
ஆமாம்.
ஏற்கனவே அந்த 30ஆம் தேதி வந்து அவர் போக வேண்டியது தான் இருக்குதுங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டு போனார். என்ன சார் நடந்தது?
இல்லை, அவர் ஏற்கனவே அவருடைய உடல்நிலை ரொம்ப இதாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு 74 வயசு ஆச்சு சார். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருந்து நல்ல இதாக இருந்தால் பரவாயில்ல. ஆரம்பத்தில் நிறைய அவருடைய லைஃப்பில் போராட்டங்க, அது போராடி வந்து வரும்போது உங்களுக்கு அந்த சரியாக சாப்பிடக்கூட நேரம் கிடையாது.
சில ஹேபிட்ஸு
அன்றைக்கி வந்து அவருடைய ஃபீல்டுக்குள்ளே வந்து 3வது வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 12 படங்கள் பண்ணுறாரு. 4வது படத்தில் 4வது வருஷம் பார்த்தீங்கன்னா 20 படம் பண்ணுறாரு. அப்போ வந்து நேரம் கிடையாது அவருக்கு. ஒரே ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா 4-5 படங்கள் இருக்கும். சாயந்தரம் அங்கே, மத்தியானம் அங்கே, இங்கே அங்கே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பிரியா படத்துக்கு போயிருப்பார். நைட்டு மலேசியா ஃப்ளைட்டில் அப்படியே தூங்கிட்டே போயிட்டு மறுபடியும் எழுந்திரிச்சு அங்கே நைட்டு குளி நடிச்சுட்டு மறுபடியும் மார்னிங் இங்கே வந்தான். இங்கே வந்தால் இங்கே மைசூரா கேரளாவா எங்கேன்னு தெரியாது. இங்கே வந்து மறுபடியும் நடித்தாங்க. இப்படி ஒரு சாப்பிடாம ஏதோ கொஞ்சம் தண்ணி கிண்ணி அடித்தோமா சாப்பிட்டோம், ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டோம் அப்படின்னு அப்படியே தான் ரொம்ப லைஃப் ரொம்ப ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு நிறைய அந்த இதை ஒரு
கரெக்டாக பேலன்ஸாக போகாமல் போயிட்டார்.
பேலன்ஸ் பண்ண முடியல,
ஒரு தூக்கம் இல்லாமல், கரெக்டாக ஒரு ரெஸ்ட் இல்லாமல்
தூக்கம் இல்லாமல் ரெஸ்ட் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு என்னென்னா ஒரு சரியான வாய்ப்பே இல்லாத ஒரு டக்குன்னு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி தான் அவர் பயன்படுத்திக்கிட்டு கடகடன்னு வந்தார். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு அவருடைய முதல் படத்துக்கு 500 ரூபா சம்பளம், ரெண்டாவது படத்துக்கு 2000 ரூபா, மூணாவது படத்துக்கு 3000 ரூபா அப்படி தான் வருது. அப்படி இருக்கிறவர் இன்றைக்கி 250 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா அதுக்கான உழைப்பு போட்டிருக்காரு. 40 வருஷம் உழைப்பு, 40 வருஷம் உழைப்பு, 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 இதுதான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 20 படம் பண்ணான்னா எவ்வளோ உழைப்பு வேணும்? இப்போ அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு பாபா சமயத்தில் தான் வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு படம். அப்போ வந்து ரிலாக்ஸாக பண்ணிட்டு வந்தார். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ என்ன பண்ணாருன்னா உங்களுக்கு ஜெயிலர், அப்புறம் அந்த Vettaiyan, இந்த இது கூலி, ஒரே ஒரு 2 வருஷத்துக்குள்ளே ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 படம்.
கூலி.
3 படத்துக்கான வேலை இருக்குல்ல, எக்கச்சக்கம் வேலை சார். நீங்கள் மற்ற நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது ஒரு நாகேஷோ அல்லது நம்ம வேறு இப்போ இருக்கிற அந்த தனுஷும் அவரும் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறார். மற்ற நடிகர்கள் சிம்பு கிம்புன்னு சொல்லும்போது அவங்க கேரக்டர் பற்றியும் பேசுவாங்க. இந்த கேரக்டரில் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல இப்படி லவ் பண்ணுற மாதிரி ஒரு டூயட் வந்து அது அந்த எப்படி பண்ணலாம்னு நடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க வேலை அவ்வளோதான். அதோடு சரி, அவங்களுக்கு நீங்கள் என்ன எப்படி எடுத்தீங்க, எது எடுத்தீங்க, உங்கள் இஷ்டம், அதை எப்படி எடிட் பண்ணீங்க, உங்கள் வேலை அது. ஆனால் ரஜினி அப்படி கிடையாது. படத்தினுடைய ஆரம்பத்துலேருந்து முடித்து வெளியாகிற வரைக்கும், வெளியாகி டெண்டர் தேட்டரில் எப்படி போயிருக்கு, என்ன ரிசல்ட் எப்படி இருக்குது, அப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு ஒவ்வொரு ஊர்லேயே பேசி இது வரைக்கும் அவருடைய மைண்ட் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் எவ்வளோ பரபரப்பான வேலை, கதை டிஸ்கஷனில் உட்காருவார். கதையை கதையெல்லாம் முடிவு பண்ணிட்டு வரும். பேசும்போது எல்லாம் எப்படி கதை எப்படி இருக்குது, சொல்லும்போது எப்படி இருந்தது, எடுக்கும்போது எப்படி இருந்தது, அதெல்லாம் கவனிப்பார். நீங்கள் பேசின டைலாக் இன்றைக்கி பேசினது, இன்றைக்கி சொன்ன டைலாக்கு எடுக்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சுன்னா ஏன் அப்படின்னு கேட்பார். அப்புறம் வந்து நீங்கள் என்ன கூட நடிக்கிறவங்க யார், நடிகை ஹீரோயின் யார், இப்போ எந்த ஹீரோயின் இருந்தால் கரெக்டாக இருக்கும், எந்த காமெடியன் இப்போ இந்த சூழலில் யோகி பாபுவா சந்தானமா யார், ஒவ்வொரு வாட்டி பார்த்தீங்கன்னா அவருடைய காமெடியன் ஒவ்வொரு படத்துக்கும் மாறி மாறி வந்திருப்பாங்க. அது காரணம் வந்து அப்டேட்டாக இருப்பார். அன்னைக்கு யார் இருக்காங்க, அந்த மியூசிக் டைரக்டர், அந்த காமெடியன், அந்த ஹீரோயின், இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு லொக்கேஷன் இங்கே, அந்த லொக்கேஷனுக்கான கரெக்டாக நடந்ததா எல்லாமே பார்ப்பார். அப்போ நீங்கள் ஒரு நடிகன் வந்து வெறும் நடிச்சுட்டு போயிட்டா அந்த இதே கிடையாது, பயன் கிடையாது சார். சும்மா வந்தோம், நடித்தோம், உட்காந்து அவ்வளோதான், ஈஸியாக போயிடுச்சு. நீங்கள் இதுக்கெல்லாம் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களால் எப்போவுமே நீங்கள் பரபரப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சோர்வு இருக்கும் உடம்புல. இப்போ இன்றைக்கி இப்போது உடல் 74 வயசு ஆச்சு, இந்த உடல் சோர்வெல்லாம் இருக்கும்ல, இதெல்லாமே கவனம் செலுத்துவாங்க. எம்ஜிஆர் தான் இப்படி பண்ணுவார். எம்ஜிஆருடைய சக்ஸஸுக்கு காரணம் இதுதான். ஒவ்வொரு பாடலுக்கும் உட்காருவார், இவரும் பாடலுக்கு உட்காருவார். பாடல் இது பண்ணும்போது கவிஞர், இவர், மியூசிக் டைரக்டர், டைரக்டர் 3 பேர் உட்காருவாங்க. உட்கார்ந்து அந்த பாடல் எப்படி இருக்குது, அந்த லிரிக் என்ன இருக்குது, அதை என்ன வார்த்தைகள், இதெல்லாம் கவனிப்பார். அப்போது வந்து நீங்கள் வந்து மற்ற ஹீரோக்கள் அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. அவங்க போட்டு கொடுத்துருவாங்க, இவன் போய் நடித்து வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. படம் சரியாக போகலன்னா ஏன் தெரில, அந்த டைரக்டர் தான் காரணம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவர் வந்து எல்லாமே உட்கார்றதுனால உங்களுக்கு எல்லாத்துலேயும் கவனம் செலுத்துவார். அதனால் உடல் வந்து உளச்சோர்வு, மனச்சோர்வு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சப்போஸ் ஒரு தோல்வி வர மாதிரி இருக்கா அப்படின்னாலும் அது பயப்படுவார். என்ன அந்த படம் அப்படி போயிடுச்சே, ஏன் அந்த சீன் அப்படி வரல, பதட்டப்படுவார். நீங்கள் பரபரப்பான ஒரு ஆள், நீங்கள் பதட்டப்படுவீங்கள், அந்த மாதிரி பதட்டப்படுவார். ஏன் இப்படி வரல இது அப்படின்னு யோசிப்பார். என்ன பண்ணலாமா, இப்படி பண்ணலாம், அவரே சில நேரங்களில் மாற்றுவார். இப்படி பண்ணலாமா, நல்லா இருக்குமா அப்படி இப்படின்னு யோசிப்பார், கேட்பார். ஏன்னா அவருக்கு ஏன்னா 40 வருஷமாக அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் சார். அந்த சக்ஸஸ் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு பார்க்குறார். அதை அதாவது தக்க வச்சுக்கணும், அந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும். தனக்கான ஒரு பெரிய சம்பளம் தர்றாங்கன்னா, தன்னை பார்க்க ரசிகர்கள் வர்றாங்கன்னா, அந்த ரசிகர்கள் திருப்திப்படுற அளவுக்கு படத்தில் ஏதாவது கொஞ்சமாவது இருக்கணும்.
அந்த படம் வெற்றி பெறணும், தேட்டருக்காரங்களுக்கு லாபம் தரணும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் தரணும், தயாரிப்பாளருக்கு லாபம் தரணும், அப்போது தான் எனக்கு திருப்தி அப்படிம்பார். நான் வந்து கலை சேவை பண்ண வரல, மற்றவங்களுக்கு படிக்கிற மாதிரி படம் கொடுக்கணும். இதுதான் அவருடைய ஃபார்முலா. அப்போ இதுக்கான மெனக்கடல் இருக்கு பாருங்க, அந்த மெனக்கடல் தான் இதெல்லாம் அவருக்கு உடல் ரீதியாக பாதிப்பு
இப்போ இந்த கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா, ஹார்பர் பக்கத்தில் ஷூட் பண்ணாங்க. அந்த உப்பு காற்று தொடர்ந்து படுறதுனால சின்ன எஃபெக்ட்லாம் இருக்குன்றாங்க.
இருக்கும். அது உங்கள் அடைப்பு ஒன்று, எது இருதயம் பக்கத்தில் ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்குன்னா அந்த அடைப்பை மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, டாக்டர் சொல்லியிருக்காங்க அவங்க.
அது உண்மை. ஆ.
ஏன்னா அந்த உப்பு காற்று வர்றது அதெல்லாம் ஒரு அளவு. இப்போ என்ன ஃபுல்லாக ஒரு பக்குவமான பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்றாரு. பத்திய சாப்பாடுக்கு அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது. உங்களை உப்பு கிப்பு எல்லாம் குறையும் போது அவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு வண்டி ஓடிட்டுருக்கு, அதில் வந்து அது ஏற்கனவே போட்ட பெட்ரோல் டீசல்லாம் நல்லா இருக்கிறனால ஓரளவு அந்த வண்டி ஓடிட்டுருக்குல்ல, அந்த மாதிரி தான். இதுக்கு அதிக பலு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சில நேரங்கள் அந்த வண்டி ட்ரபிள் பண்ணும் இல்லையா, கொஞ்சம் அப்படியே லேசாக நீந்து மறுபடியும் போகுங்களோ அந்த மாதிரி.
இப்போ வந்து அவருக்கு சில டென்ஷன்லாம் இருக்குது. அந்த டென்ஷனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற அந்த கொழுப்புலாம் வந்து நல்ல கொழுப்பு கூட கெட்ட கொழுப்பாக மாறி அடைப்புகளை ஏற்படுத்தும். இது எல்லாருக்குமே இருக்கு. ரஜினி சாருக்கும் டென்ஷன் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமாம்,
அது என்னதான் அவருக்குள்ள இருக்கிற டென்ஷன்?
டென்ஷன் இருக்குல்ல சார். ஒரு மகளுடைய லைஃப் ஒரு இதை அப்படியே நிற்கிது. அது அது ஏன்னா அந்த டென்ஷன் நெருங்க நெருங்க என்னென்னா, இப்போ அக்டோபர் மாதத்தில் விவாகரத்துக்கான ஒரு இது நடந்துகிட்ருக்கு. அந்த டென்ஷன் இருக்கும்ல, ஒரு பெரிய மூத்த மக ஒரு லைஃப் இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருக்கும். ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்களோ, ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு அப்பாவாக அவர் என்ன யோசிக்கும் போது எல்லாம் இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு சினிமாவுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த மற்றபடி அவர் தலைக்கீழாக தொங்க விட்டு தான் இதாச்சு, மழையில் நடந்து இதாச்சுன்னு அதெல்லாம் அது தப்பான விஷயம் சார். ஒரு ஷூட்டிங்னா நீங்கள் வந்து மழையில் தொப்பையாக நினைக்க மாட்டாங்க சார். ஒரு இவங்க நிற்கிற இடத்துல மட்டும்தான் அந்த ஷாட் எடுக்கும்போது மட்டும்தான் மழை வரும். அந்த மழையும் மிதமான சூடு இருக்கும், ஓரளவு கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான். டக்குன்னு ஷாட் முடியும், டக்குன்னு நிப்பாட்டிடுவாங்க. ஒரே மழையில் நீங்கள் வந்து ஃபுல்லாக இந்த இயற்கையான மழையில் தொப்பையாக நனைஞ்சே கிடையாது. சும்மா நனைவாங்க, டக்குன்னு வந்து தொடச்சி கிடிச்சு டக்குன்னு அதுக்குன்னு ஆட்கள் இருப்பாங்க, துடைக்க இது பண்ண ஆட்கள் இருப்பாங்க. அது வந்து தலைக்கீழாக நிற்கிறதும் கூட இவர் நின்றாரோ என்னன்னு தெரில, தலைக்கீழாக நிற்க வச்சு நடித்தாலும் கூட இவரை வந்து நீங்கள் சூப்பர் ஸ்டார் அவரெல்லாம் ஒரு நாள் முழுக்க தலைக்கீழாக நிற்க யாருமே நிறுத்த முடியாது. சாதாரண ஹீரோ கூட அவளை நிறுத்த முடியாது. சீன் சமயத்தில் தான் அதுக்காக வந்து அதுக்கான ஒரு டூப்ளிகேட் இது தொங்க விட்டுருப்பாங்க. சீன் சமயத்தில் அவங்க க்ளோஸ்அப்பில் மட்டும் இது காட்டுவாங்க.
லோகேஷ் கனகராஜ் வந்து கதறிட்டாரு ஏர்போர்ட்ல வந்து. என்னங்க எல்லாருமே என்ன வந்து சொல்றீங்களே நியாயமா அப்படின்னு கேட்டாரு.
இல்லை அவர் மேலே
அதான்.
இல்லை எல்லோரும் அவர் மேலே, அதாவது லோகேஷ் தான் இந்த மாதிரி அவர் தலைக்கீழாக போட்டு இது பண்ணிட்டாரு.
ஆ.
தலைக்கீழாக நிற்கும் போது அவருடைய ரத்தம் ஏதாவது, பெரும்பாலும் சில பேர் தலைக்கீழாக நிற்கும் போது உங்களுடைய ரத்தம் பிளட் எல்லாம் இதாகுங்கள, தலைக்கு ஏறும், இது பண்ணோம் அப்படிம்பாங்க. சில பேருக்கு பழக்கம் இருக்கும், பழக்கம் இருக்காது அப்படிம்பாங்க. இவருக்கு விஜய்க்கு பழக்கம் உண்டு, தலைக்கீழாக நடந்து பழக்கம். அவர் தலைக்கீழெல்லாம் நடப்பார். இங்கேருந்து அரை கிலோமீட்டர் வரைக்கும் தலைக்கீழாக நடப்பார் சின்ன வயசுலேருந்து.
ம்.
இப்போ எப்படி தெரில, இப்போ வாழ்க்கையே வேறு மாதிரி தலைகீழாக போயிட்டுருக்கு, வேறு கட்சி கிட்சி மாதிரி வேறு போயிட்டுருக்குது.
ம்.
இவர் வந்து அந்த தலைக்கீழாக தொங்க விட்டதுங்கிறது பெருசாக இல்லை, சும்மா ஒரு சீன் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு இவர் க்ளோஸ்அப்பாக காட்டும்போது வந்து டைட் க்ளோஸ்அப் காட்டும்போது தொங்குற மாதிரி இருக்கும் சார். தூரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டூப் தான் நடிச்சிட்ருப்பாங்க.
Okay, okay.
ஏன்னா இவருடைய உடல் வாகு என்னன்னு தெரியும் எல்லோருக்கும்.
ம்.
தேவையில்லாமல் அவர் வந்து நீங்கள் அதிகமாக இது வேலை தர மாட்டாங்க.
ம்.
அது இல்லாமல் இப்போது சமீபத்தில் நீங்கள் ஜெயிலரில் கூட பார்த்தீங்கன்னா அதிக முன்ன படங்கள்ல மாதிரி பயங்கர சுறுசுறுப்போ வேகமோ இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்து வந்திருப்பார். கொஞ்சம் அமைதியாக அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபைட்டும் அமைச்சிருப்பார். ஏன்னா ஒரு அந்த காலத்து வயசில் ஒரு பயங்கர சுறுசுறுப்பு வர்றது, அந்த ஸ்டைலில் சிகரெட் தூக்கி போடுறது, அப்படியே இது சுற்றி விடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கும்.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் அமைதியாக, கொஞ்சம் அதே அதே அந்த அமைதியான அதில் கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். ஜெயிலரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கே அந்த உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபைட்டும் சரி, அவருடைய பாடி லாங்குவேஜும் இப்படி பண்ணியிருப்பாங்க.